Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. Jayalalithaa வை ஜெயிக்க வைத்து முதல்வராக்கிவிட்டோம், இனி R.K Nagar சொர்க்க பூமியாக மாறிவிடும் என்று பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தனர் மக்கள். ஆனால் கிடைத்தது பூஜ்ஜியம்தான். Jayalalitha மறைவுக்கு பிறகு தற்போது இடைத்தேர்தலை சந்திக்கும் R.K Nagar தொகுதியின் தற்போதைய நிலை என்ன? மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருந்த தொகுதி மக்களுக்கு கிடைத்தது மாற்றமா ஏமாற்றமா என்பதை அறிய தொகுதி முழுக்க வலம் வந்தோம்.
சும்மாக்கிற பசங்களெல்லாம் இட்டுன்னு போவாங்க போலீஸு. ஆனால் அதை ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டாங்க. கேட்டால் இல்லைம்மா எலெக்ஷன் டைமுன்னு சொல்லுவாங்க.
இந்த வெள்ளம் வேணா கொடுக்காத போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டம். வீடு தரேன்னாங்க, அதுவும் கொடுக்கல. பாதியில் எல்லாமே பாதியில் நிற்கிது.
ஆனால் முதியோர் பென்ஷனே இன்ன வரைக்கும் வரல. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து இவ்வளோ நாள் ஆகுது, பதினஞ்சு மாதமாக வரல.
இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் சலுகை எங்களுக்கு எதுவும் வரல. இனிமேல் வந்தால் தான் உண்டு. பிரிட்ஜிங்க கட்டுறதுனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது.
வெறும் கொசு தான் அதிகமாக இருக்குது. கொசு இந்த காவா குப்பை மாடு, அதனால் வந்து கொசு அதிகமாக இருக்குது.
நாற்றம் அடிக்குது இல்லைம்மா, ஒரே கரேல்னு வருது இல்லைம்மா தண்ணி.
இது தேம்பல் மாதிரி வருது, அலர்ச்சி போல் வருது, அரைப்பு இதெல்லாம் இருக்குது.
குடிக்கணும்னு நினைக்கும் போது ஒரே காவா தண்ணி, நாற்று அடிக்குதுன்னா நம்ம ஏழு ரூபாய் தண்ணியை வாங்கி தான் யூஸ் பண்ணுறதாகுது.
ஃபஸ்ட்டில் கொஞ்சம் நல்ல தண்ணியாக வந்தது, இப்போ ஒரே காவா தண்ணி, சாக்கடை தண்ணி தான் வருது. நாங்கள் அதை கொஞ்சம் நல்லா வரும்போது கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கிறது, குடிக்கிறதுக்கு வந்து மினரல் வாட்டர் பிடிக்கிறோம், கேன் தண்ணி வாங்குகிறோம். எத்தனையோ முறை சொல்லியிருக்கோம் நாங்கள், கார்பரேஷன்லேயே நாங்கள் அறிவிக்க கொடுத்துருக்கோம். எந்த இதுவும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை.
சொல்கிறதால் கட்சி நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்கிறாங்களாக்காண்டி யார் செய்கிறாங்க? அந்த ஓட்டு ஜெயிக்கிற வரைக்கும் தான் சொல்கிறாங்க. அப்புறம் யாரும் வந்து பார்க்கறது இல்லை, சொல்கிறது இல்லை, சொல்கிறது கேட்குறதும் கிடையாது.
ஸ்மெல் அடிக்குது, பேட் ஸ்மெல்லு. அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நல்ல தண்ணியே வருது. பக்கத்து இருப்பாங்க, அங்கே வந்து கட்சிக்காரங்க வீடு தான் நிறைய இருக்குது. ஏடிஎம்கே டிஎம்கே கட்சிக்காரங்க வீடு தான் பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லுவாங்க.
வளர்ப்பு மகள் தான் வரணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம்.
Deepa அம்மாவுக்கு அடுத்து அவங்க நல்லா செய்வாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு எங்கள் எங்கள் தொகுதியில்.
அம்மா, எங்களுக்கு ஆர்கே தொகுதியில் ஃபஸ்ட்டு காட்டினது யாரா? பன்னீர்செல்வம் தான். சசிகலாலெல்லாம் காட்டல. அதனால ரெண்டு பேரும் கூட்டணியாக வந்தாங்கன்னா தீபாவும் பன்னீர்செல்வம் வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம்.
யார் நல்லதை செய்கிறாங்களோ எங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செய்வோம்.
இவங்க அவங்கன்றதுலாம் கிடையாது. இப்போ யார் வந்து நல்லதை செஞ்சாலும் அவங்களுக்கு எங்கள் ஓட்டு விழும். தினகரன் நீங்கள் நாங்களாம் அவ்வளோ படிக்கல, அவர் யாருலாம் எங்களுக்கு தெரியாது.
இமயமலை அளவுக்கு எங்கள் ஏரியாவில் குப்பை மேடு இருக்குது. குப்பை வந்து அதனால் நிறைய கடுமையான கொடுமையான வியாதிகள்லாம் எங்கள் மைய மக்கள் சந்தித்து வராங்க.
R.K Nagar தொகுதி மக்களுக்கு இப்போதைய தேவை என்பதெல்லாம் குப்பைகள் தினமும் அள்ளப்பட வேண்டும், போக்குவரத்து நெரிசல் குறைய வேண்டும், சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும், முதியோர் பென்ஷன் தருவதில் உள்ள குறைபாடுகள் நீக்கப்பட வேண்டும், கொடுங்கையூர் குப்பை கிடங்குக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும், கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் அருகே சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் மிக விரைவாக அமைக்கப்பட வேண்டும், சுத்தமான குடிநீர் தடையின்றி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். இதுதான் R.K Nagar தொகுதி மக்களின் ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கிறது.
இத மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.